இந்த விசாரணை அதிகாரிகள்லாம் பஸ்ஸுல ட்ரெயின்லலாம் வர மாட்டாங்க விமானத்துல தான் வருவாங்க அப்போ விமானத்துல ஒரு பத்து வாட்டி வந்து போறாங்கன்னா அதுக்கு என்ன ஆச்சு செலவு இன்னொன்னு இங்க இருக்கிற ஒரு அதிகாரிங்கும்போது கலெக்டர் ஆபீஸ்ல சொன்னால் அவருக்கு அங்க ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு ரூம் போட்டு கொடுத்துருவாங்க விசாரிக்க விசாரணை வர்றாருன்னு பட் இவங்க அப்படி இல்லை நட்சத்திர வீடுகளில் தங்குவாங்க நிறைய பேர் இது எங்க போய் நிக்கோன்னா திமுக என்ற ஒரு கட்சி வந்து இது தனியா களமாடும் ஏன்னா அதனுடைய மாண்பு போயிடக்கூடாது அப்போ கபில் சிபில் சீனியர் கவுன்சில்லாம் போயிட்டு அரசாங்கத்துல இருந்து எவ்வளவு செலவாகுதோ அந்த சைடு செலவாயிட்டு இருக்கும் சிபிஐ மூலயமா வருது பாருங்க அதுக்கும் வந்து தங்கறதுக்கு ரூம்ல இருந்து காரிலிருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாடகையில இருந்து அதுவும் அரசாங்கம் தான் செய்யணும் இப்ப இது எப்படி இருக்குது இந்த கண்ணும் என் கண்ணு இந்த கண்ணும் என் கண்ணு இந்த ரெண்டு கண்ணை நானே குத்திக்கிட்டு நானே செலவு பண்ணோம் எல்லாருக்குமே இங்க ஊதியம் என்பது நிர்ணயம் பண்ணப்படுகிறது ஆனால் இந்த அரசு அதிகாரிகளாவோ இல்லை இந்த உயர் நீதிமன்ற கமிஷனா வராங்க பாருங்க அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுதோ எவ்வளவு வேணா கேளுங்க சார் அரசாங்க கஷ்ட மக்கள் வரி பணம் தானே நீங்க கேளுங்க நீங்க பில்லு போடுங்க அதெல்லாம் கொடுத்துருவாங்க அப்போ மாநில காவல்துறையா இருந்தா கைது செய்து விடுமோ என்ற பயம் ஆனா சிபிஐல கைது செய்யாது அப்படின்ற அந்த நம்பிக்கை ரெண்டாவது அந்த மனநிலை என்பது அவர்களுக்கு அரசியல் படுத்தப்படாத காரணத்தினால இந்த மாதிரி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க அரசு ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோட இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டிசொன் அவர்கள் இந்த சிபிஐ கண்காணிப்பதற்காக ரஸ்தோகி குழுவை அமைச்சிருக்கிறாங்க இந்த தீர்ப்புல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா ரஸ்தோகி அவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்பதை உச்சநீதிமன்றம் தீர்மானிக்கவே இல்லை அதே போல அந்த ஐஜி ரேங்கையுமே ரஸ்தோகியே வந்துட்டு தீர்மானம் பண்ணிருக்கலாம் அப்படின்ற தகவலையும் சொல்லி இப்போ இந்த வழக்கு என்பது ஒருவேளை காலதாமதம் ஆகிறது அப்படின்னா அது வரைக்கும் மொத்த செலவையும் தமிழ்நாடு அரசு தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு இருக்கும்போது இருக்கும் போது சம்பளத்தை நிர்ணயிக்காத போது இது தமிழ்நாடு அரசுக்கு நிதி சுமையை ஏற்படுத்தி விடாதா அப்படின்ற பார்வையும் வைக்கப்படுது ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க நெறியாளர் அதாவது இங்க இருக்கிறவங்க கரண்ட் பில் கட்டணும் சொத்து வரி கட்டணும் தண்ணி வரி கட்டணும் பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டி விலையோட சேர்த்து போடணும் மத்திய அரசுக்கு வந்துட்டு என்னென்ன டாக்ஸ் அவங்க போட்டு வரி தீவிரவாதம் பண்றாங்களோ அதுக்கும் நம்ம தான் உழைக்கணும் ஆனா இதுல யாரும் எப்போ தப்பு பண்ணாங்கன்றது தெரியல ஆனா உயர்நீதிமன்றமெல்லாம் ஒருத்தர் வந்து நீதியரசர் போறாங்க அவர் சம்பளத்தை அவரே நிர்ணயம் பண்ணிக்குவாருன்னா இதெல்லாம் வந்து இப்ப வேற யாருன்னா இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க ஐயா என் சம்பளத்தை நானே முடிவு பண்ணிக்கிறேன் நீங்க வேலை ஒண்டி கொடுங்க அப்படின்றதெல்லாம் வந்து இதெல்லாம் புதுசா இருக்கு அப்போ அவர்களோட செலவுகளோ புதுசா இது இன்னொரு இதோட ஒரு உதாரணத்தோட நம்ம ஓடிட்டு காட்டணும்னா சமீபத்துல வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்ல வந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரும்போது ஹிந்தியில பேசி தமிழ் தெரியாம தமிழ்ல பேசி இந்தி புரியாம ஒரு சில பிரச்சனைகள் ஆச்சு நம்ம என்ன சொல்றோம்னா தமிழர்களே ஹிந்தி தெரிந்தவர்கள் இருக்கிறாங்க அந்தந்த மாநிலத்துல அந்தந்த ஏர்போர்ட்ல அந்தந்த மக்களை நீங்க போட்டுட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது வேலை என்பது ஒண்ணுதான் சந்தேகப்பட்டு வேவு பார்த்து வரவன் நல்லவனா கெட்டவனா குண்டு வச்சிருக்கிறானா தீவிரவாதியா ஏர்போர்ட்ல இவனை விடலாமா உழவனா இவ்வளவுதான் வேலை இதை வந்து மாற்று மாநிலத்திலேருந்து இருந்து தான் டைட் பண்ணணும்னு கிடையாது ஆள் இல்லாமலாம் இல்ல அப்ப இத பண்ணும்போது அந்தந்த மாநில அரசே வந்து இதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து போது பணம் இவ்வளவு செலவாகும் ஏன் இதை இன்னொரு எடுத்துக்காட்டு சென்னை உயர் நீதிமன்றம் சஞ்சய் கிஷன் கவுலுன்னு இருந்தாருங்க நல்லா ஆள் வெள்ளையும் சொல்லுமா அழகா இருப்பாரு அவரை வந்து நம்ம கலர்ல இருக்கக்கூடிய கொஞ்சம் வழக்கறிஞர்கள் வந்து ஏசி போயிட்டாங்க பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இந்த காவல்துறையினால எனக்கு போதிய பாதுகாப்பு இல்லை எனக்கு மிஷின் கண் ரைபிள் வச்ச அந்த மத்திய காவற்படை இருக்கு பாருங்க சிஏஎஸ்எப் சிஆர்பிஎஃப் அவங்கள தான் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்து விட்டு போயிட்டாரு கோர்ட்டு மேட்ரு பாருங்க அதனால ஆளுகின்ற கட்சிகளும் ஆகட்டும் அதுல அதிமுகவும் சரி திமுகவும் சரி அதை தலையிடாம விட்டுட்டாங்க இதனால பல கோடி மாசம் மாசம் அரசாங்கத்துக்கு செலவு டெண்ட செலவு நான் என்ன கேக்குறேன்னா நீதிமன்றத்தில் வழக்கு நிறைய நிலுவையில் இருக்கு நீதி விசாரணை வந்து இன்னும் தீவிரப்படுத்தணும் வாதி பிரதிவாதிகள் நடந்து நடந்து முட்டி போய் வயசாகி ஒரு சில பேர் கேஸ்ல சிவில் கேஸ்ல இறந்து போய் இப்படி எல்லாம் இருக்கு கேஸ் பெண்டிங்ல வழக்கறிஞர்களுக்கு போதிய அளவுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கோ இல்லை அவங்க உரிமைகளுக்கோ தேவைகளுக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு பணம் இல்லை இதுதான் நிலைமை அப்போ வழக்காடு மன்றத்துக்கு போகக்கூடிய வக்கீலோட நிலைமைகளும் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை வழக்குக்கு வரவங்களோட நிலைமையும் வக்கீலுக்கு ஃபீஸ் கட்டுற மாதிரி இல்லை வழக்கம் தெயுது ஆனால் சஞ்சய் கிஷன் கவுலோட எண்ணோட்டம் எங்க போச்சுன்னா எனக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஒரு கவர்னரை விட அதிகமான பாதுகாப்பு சீஃப் ஜஸ்டிஸுக்கு தமிழ்நாடுல நம்ம சிஜே பெஞ்ச் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்கு வந்து ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கேட்டகிரி தான் கொடுப்பாங்க பொதுவாக வந்து ரெண்டு வண்டி போவோம் எல்லாம் கொடுத்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க ஆனா சாருக்கு அது பத்தலை யாரையும் எஸ்கே கவுலுக்கு அது பத்தலை உடனே என்ன பண்ணார் போட்டார் உடனே நீங்க பாத்தீங்கன்னா ஆவின் வழியா என்ட்ரன்ஸ் இருக்குங்க ஹைகோர்ட்ல அப்புறம் பார் கவுன்சில் பக்கத்துலேயே ஒரு கேட் இருக்குது அப்புறம் பின்னாடி அந்த பக்கம் ஒரு ரெண்டு கேட் இருக்குது அஞ்சாறு வழி இருக்கு என்ட்ரன்ஸ் மெட்ரோ ரயில் பக்கத்தில் லா காலேஜ் பக்கத்தில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு அந்த எல்லாம் இன்னமும் வந்து தமிழக காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க அது கொஞ்சம் எண்ணிக்கையில் நான் உள்ள வந்த உடனே ஸ்கேன் பண்ணி மெட்டல் டிடெக்டர் வச்சு நீங்க பேக் கேட்கணுமே பேகேஜை வச்சு நான் என்ன கேட்கறேன்னா இதற்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்திலேயோ இல்ல உயர் நீதிமன்றத்திலேயோ எதனால குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்கா கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கும் நம்ம ஊர்ல நான் இல்லைன்னு சொல்லலை குண்டு வெடிப்பு கலாச்சாரம் என்பது இந்தியால இருக்கு பாதுகாப்பு தேவைதான் நான் என்ன கேட்கறேன்னா அவங்க மெட்டல் டிடெக்டர் வச்சு இப்படி இப்படி பண்ணி கோடி கணக்கில் பணம் செலவு பண்ணாதான் அதை கண்டுபிடிக்க முடியுமா இங்க தமிழ்நாட்டில் எங்க காக்கி சட்டை போட்டு இருக்கிற தமிழர்கள் இருக்கிறாங்களே அவங்க வந்து அந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு பார்த்து எத்தனை வருன் பாக்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு போய் என்னன்னா கொஞ்சம் கண்ணியமா நடத்தப்படுவாங்க ஒரு சில தவறானவர்கள் தாந்தோனித்தனமா நடந்த காரணத்தினால என்ன பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்றத்தோட அந்த பாதுகாப்பை மொத்தமா தூக்கி மாநிலத்துல இருக்குது மத்திய அரசு கிட்ட இருக்கக்கூடிய சிஎஸ்எஃப் கொடுத்தாங்க இதுல ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் வக்கீங்கள் வந்து எதனா போராட்டம் பண்ணுவாங்க கோர்ட் பாய்காட் பண்ணுவாங்க பிரச்சனை நம்ம வட மாநிலத்தில் இந்தி தெரிந்தவர்களை போட்டு விட்டா மொழி பிரச்சனை வராது அதனால அவங்க வந்து தல் தல் முதற் அதற்சல் அப்படி இப்படி சொல்லி தெத்தி விட்டுருவாப்புல சிலை சிலை அப்படின்னு ஆனா அது நமக்கு வசதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில அரசியல்வாதிகளுக்கும் இதே ஐடியாவை கொடுத்துருக்குறாங்க இது நல்லது நமக்கு உங்களுக்கு நல்லது பிரச்சனை போச்சு யார் விட்டு காசு விரையுமாவுது தமிழகத்துக்கு அந்த காசு இருந்தால் ஒரு விவசாயம் பட்டு போச்சு அந்த இடத்துல காம்பன்சேஷன் கொடுக்கலாம் இல்லை ஒருத்தர் வந்து ஒரு நாய்க்கடி மருந்து இல்லாமல் இப்போ நாய்க்கடி பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது நாய்க்கு நிறைய இடத்துல ஆப்ரேஷன் பண்ணுறதா தாமதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சேர்மேனுக்கு போயிட்டு நாய் பொம்மையை பரிசாக கொடுத்துருக்குறாங்க கவுன்சிலர்லாம் சேர்ந்து என்னென்னா பணம் இல்லை உப்புரவு தொழிலாளிக்கு காசு கொடுக்க முடியும் இது நிலைமை இருக்கு அப்படி இருக்கும்போது பாதுகாப்புன்ற பேர்ல கோடி கணக்கான பணத்தை எடுத்துன்னு போயிட்டு நீங்க இந்த மாதிரி மத்திய அரசுக்கு செலவு பண்றீங்க மத்திய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய அது போதாதுன்னு சொல்லிட்டு இப்ப விசாரணை ஆணையமும் வந்து மத்தியில இருக்கக்கூடியவர்களுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய நீதி அரசர்களை எல்லாம் வைத்து நீங்க விசாரிக்க போறீங்க அது எவ்வளவு சம்பளம்னா அவங்களே நிர்ணயம் பண்ணிப்பாங்க இப்ப ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் கோடி கணக்குல செலவாகும் அதாவது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஏன்னா வழக்கறிஞர்களும் வந்து இதற்கு உண்டான வழக்கறிஞர்கள் சீனியர் கவுன்சில் வைக்கணும் இப்போ இந்த சைடு முகுல் ராவத் கி கபில் சிபில் எல்லாம் வைக்கிறீங்கன்னா அந்த சைடு அரசு தரப்புல வந்துட்டு அதாவது இப்போ சுப்ரீம் கோர்ட் இல்லைங்களா இது எங்க போய் திமுக திமுகன்ற ஒரு கட்சி வந்து இது தனியா களமாடும் ஏன்னா அதனுடைய மாண்பு போயிடக்கூடாது அப்போ கபில் சிபில் சீனியர் கவுன்சில்லாம் போயிட்டு அரசாங்கத்துல இருந்து எவ்வளவு செலவாகுதோ அந்த சைடு இருக்கும் சிபிஐ மூலயமா வருது பாருங்க அதுக்கும் வந்து தங்கறதுக்கு ரூம்ல இருந்து இருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாடகையிலேருந்து அதுவும் அரசாங்கம் தான் செய்யணும் இப்போ இது எப்படி இருக்குது இந்த கண்ணும் என் கண்ணு இந்த கண்ணும் என் கண்ணு இந்த ரெண்டு கண்ணை நானே குத்திக்கிட்டு நானே செலவு பண்ணும் இதுதான் நிலமை இப்படி தான் போயிட்டு இருக்குது இதில் இந்த கண்ணுக்கு வந்து எவ்வளோ செலவானாலும் அதுக்கு கவலை கிடையாது ஒரு சீலிங்கே கிடையாது இதெல்லாமே வந்து வெளியில் வராதுங்க இப்போ நான் அந்த நீதி கமிஷன் போட்டாங்க அருணா ஜெகதீஷன் கமிஷன் அவர்கள் அன்னைக்கு போட்ட அன்னைக்கே நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன் மறுநாள் காலையில் போட்ட சில மணி நேரத்தில் இது தவறான செயல் அருணா ஜெகதீசன் கமிஷனால உண்மை வெளியே வராது இது வந்து காலதாமதம் ஆகும் இதனால வந்து வழக்கு விசாரணை என்பது காலதாமதம் ஆகும் ஒரு சில பேர் தப்பிக்கிறது கூட இது வழிவகுத்துரும் அப்படின்றத நான் பண்ணேன் என்னோட நிலைப்பாடு என்பது இந்த இந்த நீதி கமிஷன் மூலயமா வந்து எப்பயுமே அதுதான் நீதிமன்றத்துக்கு பவர் இருக்கு விசாரணை ஆணையம் என்பது வேற அது வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும் அதனால நடவடிக்கை எடுக்க முடியாது குற்றம் சாட்ட முடியும் குற்றவாளியை தண்டிக்க முடியாது அதனால ஒரு கேள்வி வருது என்னன்னா விசாரிக்க போவது என்பது சிபிஐ தான் தான் விசாரணை அதிகாரம் இருக்கு ஆதாரத்தை திரட்டக்கூடிய அதிகாரம் இருக்கு களத்துல போகக்கூடிய அதிகாரம் இருக்கு இவங்க வருமான மேற்பார்வை மட்டும் பார்க்க போறாங்க இல்ல அவங்க சிபிஐ கொண்டு வர ஆதாரங்களை ஆய்வு பண்ண போறாங்கன்றதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படி ஒரு அதிகாரமே இல்லாத அமைப்புக்கு இவ்வளவு சம்பளம் அவங்களே நிர்ணயிக்கலாம் குடியரசு தலைவருக்கே சம்பளம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு நம்ம நாட்டுல ஆனா சம்பளமே நிர்ணயிக்கப்படாம நீங்க எவ்வளவு வேணாலும் கேளாம் நீங்க சொல்ற மாதிரி போக்குவரத்து செலவுல எல்லா மொத்த செலவுமே தமிழ்நாடு அரசுக்கே வரும்போது ஒரு தனிப்பட்ட கட்சியால் ஏற்பட்ட ஒரு விளைவுக்கு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய சுமையை இருக்க வேண்டுமா அப்படின்ற கேள்வி இருக்கு ஒன்றிய அரசு ஏற்கனவே நிதிகளை நிறுத்தி இருக்கும் போது தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கும் போது தேவையற்ற நிதிச்சுவை நீங்க சொல்லுவோம் ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் போச்சு அப்படின்னா அது வரைக்கும் ஒரு அதிகாரமே இல்லாத அமைப்புக்கு நம்மளுடைய செலவு நம்மளுடைய வரி பணத்தை வீணடிப்பது போலதானே அது இருக்கு கண்டிப்பா வரி பணத்தை வீணடிக்கிறது தான் இத வந்து தமிழக அரசுன்னு சொன்னீங்க நான் இன்னும் கோடிட்டு காட்டி தமிழர்களோட பணம் நம்ம காசு இப்ப பாக்குறாங்க இல்லைங்களா நம்ம நேயர்கள் அவங்க பணம் அவங்களோட கஷ்டமான வேர்வையை சிந்திக்கற்ற வரி காசு தான் வீணா போகுது இன்னொன்னு இந்த விசாரணை அதிகாரிகள் பஸ்ல ட்ரெயின்ல எல்லாம் வரமாட்டாங்க விமானத்துலதான் வருவாங்க அப்போ விமானத்தில் ஒரு பத்து வாட்டி வந்து போறாங்கன்னா அதுக்கு என்ன ஆச்சு செலவு இப்போ தமிழகத்திலே ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் அதிகாரி ஃபர்ஸ்ட் சொன்னாங்களா சந்தேகமா இருக்கு தமிழக அதிகாரிகள் சரி பண்ணமாட்டா தமிழகத்திலே வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க அவங்கள போட்டு கூட விசாரிச்சுக்கலாம் இப்போ ஒருத்தர் வந்து திருச்சியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் திருச்சியில் வந்து அதிகாரி இருக்காரு இல்லை சென்னையில் இருக்காருனா அவர் ஒவ்வொரு வாட்டியும் திருச்சி டு சென்னை வந்துட்டு எல்லா வாட்டியும் விமானத்தில் போக முடியாது ஒரு க தான் இருக்காருன்னா கரூருக்கு வந்து விமானத்திலே போக முடியாது எல்லா வாட்டியும் பக்கம் தானா அப்படின்னு சொல்லிட்டு வண்டிலேயே போயிடுவாங்க எவ்வளோ செலவு மிச்சம் இன்னொன்று இங்கே இருக்கிற ஒரு அதிகாரின் போது கலெக்டர் ஆஃபீஸில் சொன்னால் அவருக்கு அங்கே ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு ரூம் போட்டு கொடுத்துருவாங்க விசாரிக்கு விசாரணை வராருன்னு பட் இவங்க அப்படி இல்லை நட்சத்திர விடுதியில் தங்குவாங்க நிறைய பேர் இதெல்லாம் வந்து ஏதோ அரசியலுக்காக நான் இதை பேசவில்லை இதுதான் முறை தேர்தல் ஆணையம் வரும் ஒவ்வொரு வாட்டியும் அந்த தேர்தல் ஆணையம் வந்து இங்கே சென்னையில வந்து கிண்டியில அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் இருக்கு இல்லை ஏழு நட்சத்திர ஹோட்டல் அங்கே தான் தங்குவாங்க வேற எங்கேயும் தங்க மாட்டாங்க இந்த மூ த்ரீ ஸ்டாரு அதுக்கு கீழே தம்மியா அந்த தங்கினாங்கன்னா தேர்தல் ஆணையத்தோட மாண்பு குறைஞ்சு போயிடும் பண்றதெல்லாம் இந்த மாதிரி வேலை எது வாக்காளர் நீக்குறது ஜீரோனுங்கிற அட்ரஸ்ல இரநூறு பேர் இருக்கிறது அப்புறம் கல்லை ஓட்டு போட்டாலும் நல்ல ஓட்டு போட்டாலும் அதுக்கு தீர்ப்பு வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றது அப்புறம் ரிசார்ட் பாலிடிக்ஸ்ல வந்து கம்முன்னு பொம்மை மாதிரி வேடிக்கை பார்க்கறது பண்றதெல்லாம் இப்போ இப்படி ஆனா தங்கறதெல்லாம் பார்த்தா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு முந்திரி பருப்பு பஃபே மீல்ஸ் இதுதான் அப்ப செய்யற வேலைக்கு இப்போ இப்போ நான் இருக்கிறேன் நான் ஒரு வேலை செய்யறேன் அதற்கு என்ன ஊதியமோ நான் அதை பெற்றுடுறேன் இப்ப சிகை திருத்துற ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு அவர் முடி வெட்டுறதுக்கு என்னவோ அது காசு வாங்குறாரு ஒரு மாடு வளர்க்குறவர் இருக்கிறாரு அந்த பால் கறக்குறவர் என்ன பண்றாரு அவருக்கு என்ன ஊதியமோ எல்லாருக்குமே இங்க ஊதியம் என்பது நிர்ணயம் பண்ணப்படுகிறது ஆனா இந்த அரசு அதிகாரிகளாவோ இல்ல இந்த உயர்நீதிமன்ற நீதிமன்ற கமிஷனா வராங்க பாருங்க அவங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ எவ்வளவு வேணா கேளுங்க சார் அரசாங்க காசு தானே மக்கள் வரி பணம் தானே நீங்க கேளுங்க நீங்க பில்லு போடுங்க அதெல்லாம் கொடுத்துருவாங்க எந்த ஒரு ஆணையத்துக்குமே இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா கேஸ்ல பார்த்தோம் அங்கேயே ஒரு ஒரு நீதி ஆணை போட்டாங்க ஆறுமுகசாமி கமிஷன் எவ்வளவு வருஷம் ஆச்சு இப்படியே வருவார் ஆறுமுகசாமி ஐயா கருப்பு சட்டை போட்டுட்டு கோட் போட்டு இப்படி போவாரு இப்படி போவார் இப்படி போனார் இப்படி போனார் ஜெயலலிதா இறந்தது உண்மை தாவல வந்து அவங்களோட இறப்புல போதிய அளவுக்கு தரவுகள் தரப்படலன்றது ஒரு சர்ச்சையாச்சு பேசியாச்சு அரசியல் காரணங்களுக்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக மக்கள் பணம் அங்க விரையமாச்சா இங்கே நான் என்ன நம்புறேன்னா அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் கொண்டு அரசியல் எல்லாம் பண்ண முடியாது ஒருவேளை தெளிவாயி தெளிஞ்சிருந்து வச்சுங்களேன் என்னை வச்சு யார் யாரெல்லாம் அரசியல் பண்ணதோ ஒருத்தருக்கு ஒழிச்சு கட்டியிருப்பாங்க தொலைச்சிட்டு இருப்பாங்க அதுல வந்துட்டு அதாவது அரசியலுக்காக ஒரு விஷயத்த பேசப்பட்டது இதுல வந்து கான்ஸ்பிரசி இருக்கு இதுல நேர்மை தன்மை இல்லை இதுல வந்துட்டு ஒரு ஒரு சில தவறுகள் இருக்கு மறைக்கிறாங்க அப்படின்னு அன்னைக்கு அந்த கலப்பி விட்டதுனால ஒரு அரசியல் ஆதாயம் கிடைச்சது அல்லவா அந்த ஆதாயத்தை வைத்து அரசியல் பண்ணணும் சரி பண்ணீங்க அப்ப மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல விசாரணைன்னா இந்த விசாரணை ஆணையம் இருக்கும் அந்த ஆணையம் என்ன பண்ணும் போற இடத்துல முந்திரி பருப்பு பங்கோட எல்லாம் சாப்பிட்டுட்டு நீ வா நீ வா அப்புறம் யாருன்னா எதிர்த்துன்னா எதிர்த்து கித்து பேசுனா அவங்கள சம்மன் பண்ற அதிகார இதெல்லாம் யாரு நம்மளே வரி பணத்தை காசா கொடுத்துட்டு நம்மளே சம்பளத்தை கொடுத்துட்டு நம்மளே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் எப்போ அவங்க தீர்ப்பு தீர்ப்பு இல்லை ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க ஒரு பெரிய புக்கு மாதிரி புஸ்தகம் மாதிரி போட்டு கொடுப்பாங்க அந்த புத்தகத்தை அன்னைக்கு யார் முதலமைச்சரா இருக்க படிச்சு பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கிறதும் எடுக்காததும் நான் அவைக்கு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல வச்சிருவாங்க என்ன உடனே அரசியல் அன்னைக்கு அதற்கேற்றார் போல் இதனால்தான் இந்த நீதி ஆணையம் விசாரணை ஆணையம் இருக்கு பாருங்க எனக்கு ஒரு பத்திரிகையாளராவோ வழக்கறிஞரோ அது மேல நம்பிக்கையே கிடையாது சார் இப்போ விஜய் வந்து கரூர் போவதற்கு முன்னாடியே ஒரு மெழுகுவத்தி ஏந்தி ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார் ஒரு பக்கம் விஜய் இப்படி பண்ணிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் நேற்றைக்கு இந்த மதியலகன் பவுன்ராஜ் போன்றவர்கள் அனைத்து அனைவருக்குமே ஜாமீன் என்பது கிடைச்சிருக்கு அனைவருமே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க ஹொசி ஆனந்த் இதுவரை தலைமறைவாக இருந்தவர் திடீரென வந்துவிட்டார் அந்த சிபிஐ கேஸ் உடனேயே சிடிஆர் நிர்மல்குமார் வந்துட்டாங்க ஆபீஸ்ல அவங்க நிறைய விசிட்டுகள் வந்து அடிப்பதை பார்க்க முடியுது ஒரு பக்கம் இந்த ஜாமீன் கிடைத்த உடனே இந்த வழக்கறிஞர் கொண்டாடின விதம் ஸ்வீட்டு கொடுத்து அதை கொண்டாடின விதம் என்பது முகம் சுழிக்கக்கூடிய வகையில் இருப்பதாக மக்கள் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க சமூக வலைதளத்துல விஜய் ஒரு பக்கம் நினைவேந்தல் என்று சொல்வதும் இன்னொரு பக்கம் நாப்பத்தோரு உயிர்கள் இழந்ததை கூட கருத்தில் கொள்ளாமல் இவங்க ஸ்வீட் எடுத்து கொண்டாடுவதையும் நீங்க எப்படி பார்ப்பீங்க பார்க்குறீங்க ஆனா ஒரு படத்துல எப்படி இருக்குங்க படத்துல வந்து ஒரு காட்சி வந்து இறப்பு காட்டுவாங்க அப்புறம் அந்த ஹீரோ வந்து அந்த இறப்புல இருந்து வெளியில வந்து அதுக்குண்டான நீதி கேட்கும் போது வெளியில வந்துட்ட உடனே ஒரு காட்சி ஒரு சாங் போய் பட்டாசுலாம் வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்கள அதே மாதிரி பண்றாங்க உச்ச நீதிமன்றம் கொடுத்தது என்பது இடைக்கால நிவாரணம் இறுதி தீர்ப்பு அல்ல ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இறுதி தீர்ப்பே வந்துச்சு நம்பாலும் தப்பிச்சிட்டாரு இனிமேல் நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது ஆளுங்க இனிமேல் ஃப்ரீயா அடத்தல் பண்ணால் அந்த புரிதல் போயிடறாங்க அப்ப என்னன்னா நான் சந்தேகப்படுவேன்ல அப்போ மாநில காவல்துறையா இருந்தா கைது செய்து விடுமோ என்ற பயம் ஆனா சிபிஐனா கைது செய்யாது அப்படின்ற அந்த நம்பிக்கை காவல்துறை இப்ப நீங்க ஒரு தவறு பண்றீங்கல்ல நான் ஒரு தவறு பண்றேன் கைதுன்றது நடக்குமா நடக்காதா இந்த மாதிரி ஒரு பெரிய இறப்பு நடக்குது அந்நாச்சுரல் டெத் சாதாரண சாவில நாற்பது பேருக்கு மேல இறந்து இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது கைது என்பது ஏதோ மயில்களை வருடி மாதிரி மாதிரிதானே இதுவரை நடந்திருக்கு ஆனா இப்போ சிபிஐ விசாரணை என்பது அவ ஒரு பாதுகாப்பா உணர்றாங்க அப்ப சிபிஐ விசாரணை என்பது வரும்பொழுது தாவேக்கா நிர்வாகிகள் பாதுகாப்பா உணர்றாங்க இது மொத பார்வை ரெண்டாவது அந்த மனநிலை என்பது அவர்களுக்கு இன்னும் அரசியல் படுத்தப்படாத காரணத்தினால இந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிறது பட்டாசு வெடிக்கல சாரி பண்ணிக்கணும் ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க அதெல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம் என்னன்னா நம்மளை நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில எடுத்துக்காட்டுகள் விஜய் அவர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா எனக்கு தெரியல ஆனால் இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய விஜயை சுற்றி இருக்கவர்கள் விஜயை தவறாக வந்து வழி நடத்துகிறாங்கன்ற அந்த சந்தேகம் எனக்கு அதிகமாகும் குறிப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் அவரோட தகப்பனார் அவர்களை கூட வைத்து கொண்டார் விஜய் அவர்களுக்கு நல்ல காலம் இருக்கிறது என்பது என்னோட புரிதல் இந்த மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த இந்த தன்மை இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மெழுகுவத்தி போராட்டம் அதை வந்து உண்மையிலே வரவேற்க ஏன்னா ஒரு ஒரு அனுதாபம் ஒரு மெழுகுவத்தி போராட்டம் அப்படிங்கிற இது வந்து அற அமைதியான நம்ம ஒரு துக்கத்தை பகிர்ந்துக்கிறது அதை வந்து நான் வரவேற்கிறேன் இதெல்லாம் முன்னாடியே செஞ்சிருக்கேன் இறந்த மறுநாளோ இரண்டாம் நாளோ இல்லை மூணாம் துக்கு தன்னைக்கோ இல்லை அவங்களோட காரியம் அந்த மாதிரி நடக்கும் போதே வந்து தாவேக்காவினர் வந்து ஏன்னா உங்களை சார்ந்தவர்கள் உங்களை நேசிக்கக்கூடியவர் நீங்க கிட்ட இருந்து போய் அதை இன்னும் நல்லா பண்ணி அவங்க கூட இந்த நொடிவெரிலும் இருக்கணும் ஸ்லோவா பண்றாங்க பட் ஒவ்வொரு நிவாரணமா பண்ணுவாங்கன்றது நான் நான் நம்புறேன் பண்ணட்டும் பண்றது நல்லது நல்ல அரசியல் பண்ணும்போது நம்ம நம்ம அதை வரவேற்க சார் இப்போ வந்து விஜய் அவர்கள் கரூருக்கு போகக்கூடிய தேதி என்பது இன்னும் முடிவு பண்ணாம இருக்கு ஆனா இப்பயே சமூக வலைதளத்துல என்ன எழுதப்படுது அப்படின்னா தீபாவளி முடிஞ்ச பிறகு செஞ்சு போங்க தீபாவளியுடைய வியாபாரத்தை நீங்கள் எடுத்து விடக்கூடாது அப்படின்ற கருத்துக்கள் வைக்கிறாங்க ஏன்னா இவர் ஏகப்பட்ட கண்டிஷனை போட்டிருக்கிறாரு அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணும்போது அந்த கரூர்ல சுத்தி ஒரு கிலோமீட்டருக்குலாம் யாருமே இருக்க மக்கள் அந்த நேரத்துல இருக்கக்கூடிய வியாபாரத்தை இவர் கெடுத்து விடக்கூடாது ஏற்கனவே உயிர் பலி என்பது போயிருக்கு இப்ப இதையும் வந்து இது பண்ணிராதீங்க அப்படின்ற கோரிக்கைகள்லாம் வைப்பதை பார்க்க முடியுது நீங்க விஜயோட விசிட் எப்படி பார்க்கறீங்க விஜயோட விசிட் எப்படி இருக்குதுன்னு அங்க வியாபாரிகள் சொல்லக்கூடிய கருத்து நூறு பர்சன்ட் உண்மை இந்த விஷயத்துல நான் வியாபாரிகள் கூட தான் இருக்கு காரணம் என்னன்னா வேல்சாமிபுரத்துல வேல்சாமி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு இப்போ வந்து விசாரணை என்ற பேர்ல அங்க ஒரு சில இடத்தெல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்காங்க கடைகள் திருப்பி திறக்க முடியல கடைகள்லருந்து ஒரு பொருள் எடுக்க முடியல அந்த எவிடன்ஸ்ன்ற பேரில் அதெல்லாம் அப்படியே இருக்கு அவங்களுக்கு ஆல்ரெடி வியாபாரம் பாதிக்கப்படும் ஒரு ஒரு வாரம் வந்து அந்த பக்கம் யாருமே விடல அந்த தெருக்கே வந்து அது வந்து எப்படின்னா வந்து ஒரு மாதிரி ஒரு பழைய ஒரு பேரிடர் நடந்தா அந்த இடத்து வந்து எப்படி காட்சி பொருளா பார்ப்பாங்களோ அந்த மாதிரி பார்த்துட்டு போற மாதிரி தான் இருக்கு ஒரு ஒரு அவைய குரல் ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு அப்படி இருக்கும்போது திருப்பி இவரு போறாரு கொல்றாருன்னு போது அது டிராபிக் ஆகும் இவரை பாக்குறதுக்கு வரலாம் பிரச்சனை இன்னொன்னு இவரோட அந்த கண்டிஷன்ஸ் இருக்கு பாருங்க நான் மண்டபத்துல இருப்பேன் என்ன வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கக்கூடாது பத்திரிகையாளர் நாங்க என்ன நம்ம என்ன தீவிரவாதியா இல்ல என்ன பார்த்தா எப்படி தெரியுது யாருன்னா புடிச்சு பெராண்டி கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தெரியுது ஜோம்பி மாதிரி தெரியுது பத்திரிகையாளர் என்ன பண்ணிட்டு போறோம் நாங்க நாலு கேள்வி கேட்க போறோம் கேள்விக்கு பதில் சொன்னா முடிஞ்சு போச்சு தவறாவே பதில் சொன்னாலும் எத்தனை வாட்டி தவறாவே பதில் சொல்ல போறாரு திருத்திக்கு வரல பயிற்சி தானே என்னைக்கு அவர் பக்குவப்பட போறாரு பத்திரிகையாளர்களை சந்திக்காம அரசியல் பண்ணனா ஒன்று நீங்கள் பிரதமர் மோடியா இருக்கணும் நீங்கள் பிரதமர் கிடையாது நீங்கள் தேதியில் பிரதமர் ஆனால் நீங்கள் அதே மாதிரி அவரை மாதிரியே ஃப்ளைட்ல ஏறி டாட்டா காட்டிட்டு துப்பி துப்பியா போட்டுட்டு வெறும் போட்டோ ஷூட்டு தான் கொஸ்டின் ஆன்சர்லாம் கிடையாது நான் எனக்கு வேணும்ன்றதை நான் டிவிக்கு முன்னாடியோ இல்லை ரேடியோ முன்னாடியோ வந்துட்டு பேசிட்டு போயிடுவேன் அந்த நிலை கடைசியில் வரும் எடுத்த உடனே நீங்கள் அந்த நிலைக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்காம நான் போயிடுவேன் பத்திரிகையாளர்களெலாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றது அது வந்து ஒரு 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 சரியான அணுகுமுறையாக எனக்கு தெரியவில்லை மாறாக விஜய் சீக்கிரமா போறது நல்லது அதாவது மேபி நைட்ல போகலாம் இப்போ ஒரு பதின பத்து மணிக்கு மேல போறாரு இவருக்கு நைட்ல போறது பிடிக்கும் சாருக்கு காலையில போறதுதான் சங்கடம் நல்லா லேட்டா போலாம் லேட்டா போய் பார்க்கலாம் அங்கேயே தங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் இப்ப இப்ப விடியர் காலையில போறாரு ஒரு மூணு மணிக்கு விஜய் அவர்கள் கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன் இல்ல ரெண்டு மணிக்கு கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன் கார்ல அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ரேஞ்சு ஒரு வாகனம் மணிக்கு நூத்தி முப்பது கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வைஃப்ளஸ் செக்யூரிட்டில இருக்காரு கான்வென்ட்ல போட்டு கிளியரன்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஸ்பெஷல் ஃபைட்ல போய் ஏறிட்டு கரூர்ல யாருக்குமே தெரியாமல் சைலண்டா போய் தங்கிடலாம் ஒரு விடுதிலேயோ இல்லை இடத்துலையோ இதே தங்கியிருக்கிறதே தெரியாது அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு கருப்பு கண்ணாடி போட்ட கார்ல வந்து ஒரு நாலு வீட்டுக்கு போனீங்கன்னா தெரியாது தெரிய வந்தவொன்னே நீங்க வந்துடுங்க நாலு நாளா நாலு நாளா பாத்தீங்கன்னா மூணு நாலு நாளெல்லாம் முடிஞ்சிடும் அப்போ என்ன பேசுவாங்கன்னா நாலு நாள் கரூர்லேயே இருந்தாருங்க தளபதி எங்க அண்ணா எங்களுக்காக வந்தாரு எல்லாரையும் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி அவங்க பாதிக்கப்பட்டவங்க பேசுவாங்க அவங்கள நம்புவாங்க உங்களோட அந்த உண்மையான அன்பை வந்து அவங்களால உணர முடியும் அதை விட்டுட்டு இங்கேயே மெட்ராஸ்லயே உக்கானு நான் வருவேன் ஆனா வந்து இந்த கண்டிஷன்ஸ்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க யார் சார் இன்னைக்கு தேதியில யார் நீங்க கவுன்சிலரா இல்ல ஒரு எம்எல்ஏவா இல்ல வந்து ஒரு ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு எதனா வந்து சொத்து அனாதை ஆசிரமத்துக்கு எதனா எழுதி வச்சீங்களா எம்ஜிஆர் மாதிரி என்ன பண்ணீங்க நீங்க எதுக்கு அதாவது கூட்டம் கூடுதுன்றதுக்கோசரம் ஜெட் பிளஸ் கேட்கறாங்க கண்டிஷன் போடுறாங்க நான் தான் பாப் பண்றாங்க என்ன இதெல்லாம் புதுசாக இருக்குது அபத்தமா இருக்கு இல்லையா எங்க ஐயா காமராஜரோ அறிஞர் அண்ணாவோ இப்படி அரசியல் பண்ணாங்க இல்லையே நீங்க வந்து புதுசா இருக்கே நீங்க உங்களுக்கு உண்டான ஒரு பேட்டர்ன்ல கேரவேன்ல எப்படி தங்கி அரசியல் பண்ணுமோ அதே மாதிரிலாம் நீங்க இருக்கிறீங்க வரும்போதே கண்டிஷன்ஸ் இது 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 இதுன்னு அப்படிலாம் சட்டம் இல்லை சட்டத்துக்குன்னு ஒரு ஒரு வழிமுறை இருக்கு அந்த வழிமுறையில என்னவோ அதுதான் சாத்தியப்படும் அவர் கேட்குற அந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்துட்டு பாதுகாப்பு எனக்கு கொடுங்க இது மாதிரி பிரச்சனை ஆகிடக்கூடாது அது நியாயம் ஆனால் அந்த பாதுகாப்புலேயே இது இது இருக்கணும் ஏன் அவங்க போலீஸ் சொன்னப்போ அப்போ கேட்கல இந்த இடத்துக்கு போவாதீங்க இந்த பாயிண்ட் தாண்டி போகாதீங்க கூட்டம் சேர்க்காதீங்க ரோட் ஷோ மாதிரி போகாதீங்க அப்படின்னப்ப அன்னைக்கு கேட்கல அவங்க சொன்ன கண்டிஷன்ஸ் எதுனா ஒண்ணு நீங்க கேட்டீங்கன்னா இவ்வளவு நடந்துருக்குமா அதனால அவருக்கு அவர் அதுதான் நான் சொல்றேன் அவரை சுத்தி இருக்கிறவங்க அவரை தவறா வழி நடத்துறாங்களோன்ற அந்த சந்தேகம் எனக்கு திரும்பி திரும்பி வருது அதனால சுத்தி இருக்கிறவங்கள அவர் மறுபரிசீலனை பணம் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம ஏற்ற பிறந்துட்டீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி